Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட டிசம்பர் 5 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோடு எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, காவியா வந்து ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாங்க, நான் அந்த குழந்தைய கடத்தலை, அவளே வந்து வந்தா, அவளே இப்போ தொலைஞ்சு போயிட்டா, தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இப்போ எல்லாருமே வந்து அந்த இடத்துக்கு கிளம்ப போகிறாங்க, நீங்கள் அங்கேயே இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த இடத்துக்கு போகிறாங்க. அந்த பார்க்கில் வந்து சிசிடிவி கேமராலாம் இருக்குது. அதை செக் பண்ணதில் உண்மையாலுமே தொலைந்த குழந்தை வந்து காணா போச்சு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறமா தேடலாம் அப்படிங்கிற மாதிரி போகிறாங்க. இனி வந்து நீ எங்கள் கூட வரக்கூடாது, உனக்கும் அந்த பொண்ணுக்கும் சம்மந்தம் இல்லை, உன் கேஸ் போட்டு என்ன பண்ணுறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து அஜய் வந்து சொல்கிறான் அப்படி மாதிரிலாம் இருக்க. ஸோ அவளை அங்கேயே விட்டுட்டு போயிடுறாங்க. தேடிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு இருக்க இன்றைக்கி வந்து ஒரு 2-3 சீன்லேயே முடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ காணா போயிடுச்சு குழந்தை அப்படிங்கிறனால வந்து மீனா பாட்டி வந்து குழந்தை அவங்க அம்மா கூட போயிருந்தா ஓகே, ஆனால் காணா போயிடுச்சு அப்படிங்கிறனால கொஞ்சம் இறக்கப்படுறாங்க. அது வரைக்கும் ஓகே. இந்த இடத்துலையும் வந்து தூக்கிட்டு போயிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பண்ணியிருந்தாங்கன்னா செம்ம கண்டா இருக்கிறோம். ஸோ அப்படி ஒரு கேடுகிட்ட கேரக்டராக அவங்கள டிசைன் பண்ணாமல் இருந்தது நல்லா தான் இருந்துச்சு, ஓகேவா இருந்தது அப்படின்ட்டு இருக்க. ஸோ இப்போ எல்லாருமே வந்து குழந்தைய தேடிட்டு இருக்கிறாங்க. அந்த குழந்தைய வந்து ஒருத்தன் கடத்திட்டு போயிட்டுருக்காங்கல்ல, அவங்க வந்து அவங்கள காமிக்கிறாங்க. அந்த குழந்தை சொல்லுது, எங்கள் வீட்டில் கொண்டு போய் விட்டுருங்க, உங்களுக்கு நிறைய காசு தருவாங்க, உங்களுக்கு காசுக்கு தானே வந்து என்னை கடத்துறீங்க, எங்கள் அப்பாவே நிறைய காசு தருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. ஏமா இப்போ என்னம்மா சொல்கிற, முன்னாடியே இல்லை நீ சொல்லியிருக்கணும் உங்கள் அப்பா முக்கியன்ட்டு, நீ வந்தால உங்கள் அம்மா தான் முக்கியம் அப்படின்ட்டு, பெத்த அம்மா தான் முக்கியன்ட்டு அப்போதெல்லாம் யோசிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது அதை கேட்குறதுக்கு. ஸோ வீட்டிலேருந்து கால் பண்ணி வந்து அஞ்சலி கேட்குறா, என்னாச்சு கண்டுபிடிச்சிங்களான்ட்டு. உண்மையாலுமே வந்து குழந்தை கடத்தப்பட்டிருக்குது அப்படிங்கிறத வந்து வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் வந்து சொல்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க. பல்லவிக்கு மட்டும் இது டவுட்டு, இவன் என்ன உண்மையாலுமே வந்து கடத்திட்டு போனதா சொல்லிட்டு இருக்கிறா அப்படின்ட்டு கால் பண்ணி பேசுவோம் அப்படின்ட்டு காவியாவுக்கு கால் பண்ணி பேசினா அவளுமே அதான் சொல்கிறா. ஆனால் வந்து பல்லவி அதை நம்பலை. என்ன நீங்கள் வந்து என்னையவே ஏமாத்துறீங்களா, நானும் தானே உங்களுக்கு கூட வந்து ஹெல்ப் பண்ணிட்டுருக்கிறேன் ஆரம்பத்துலேருந்து, இப்போ வந்து என்னையவே ஏமாத்துறீங்களா, அந்த 4 பேர் நம்பர் கொடுங்க எனக்கும் யூஸ் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்கிறா அப்படின்ட்டு இருக்க. கடுப்பேற்றாமல் ஃபோனை வைங்க அப்படின்ட்டு ஃபோனை வச்சிட்றாங்க. உண்மையாலுமே கடத்தின மாதிரி இவன் என்ன நம்பிட்டு இருக்கிறாளோ, நம்மளையவே நம்ப வைக்க பார்க்குறாளோ அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பல்லவி பேசிகிட்டு இருக்கா. அவளுக்கு தெரியல இதுதான் உண்மை அப்படிங்கிறது. ஸோ இந்த இடத்துல தொடரும் போட்டு முடிச்சாங்க அப்படின்றக்க குழந்தைய எப்படி கண்டுபிடிக்க போகிறாங்க, ஆல்ரெடி வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்ட்டு காவியா மேலே கண்டிப்பாக கேஸ் ஆக தான் போகுது. ஸோ என்ன ஆக போகுது அப்படிங்கிறத, எப்படி குழந்தைய வந்து கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஆர்கன்ஸுக்காக தான் வந்து கடத்தின மாதிரி இப்போ வரைக்கும் காமிச்சிருக்கிறாங்க. ஸோ ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. குழந்தையெல்லாம் வந்து கடத்திட்டு போனதை வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறாங்க, எவ்வளோ நாள் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வீடியோ இப்படி தான் முடிஞ்சுது அப்படின்னு இருக்க. இன்றைக்கி எபிசோட் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.